கர்த்தருடைய அந்த கரம் இருக்கிறதுல, கர்த்தருடைய கரம் ஆண்டவருடைய புயம், புய பலம் அப்படின்னு இருக்கு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நானே அவனை பலப்படுத்திடுவேன், அவனை பலப்படுத்தும். கர்த்தர் பலப்படுத்துவார். மனிதர்கள் பலப்படுத்துவாங்க. அவங்க வந்து பேசின வார்த்தை எனக்கு பலப்படுத்தப்பட்டேன், அவருடைய வார்த்தையினால பலப்படுத்தப்பட்டேன், அவங்க கொடுத்த ஆகாரம் உணவுனால கொஞ்சம் பலன் அடைந்தேன் அப்படின்னு சொல்கிறோம். அதெல்லாம் டெம்பரவரி. தேவன் ஒருவனை பலப்படுத்துவாரானால், ஆமென், தேவன் ஒருவரை பலப்படுத்துவாரானால், கர்த்தர் கெத்செமனே தோட்டத்தில் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என்னுடைய சித்தம் இல்லை உங்க சித்தமே ஆக கடவது என்று சொல்லி ஜெபம் பண்ணும்போது தேவ தூதன் ஒருவன் வந்து ஆண்டவராக இயேசுவை பலப்படுத்தினான் என்று வாசிக்கிறோமே. ஆமென். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது என்ன சொல்றாரு? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னை பலப்படுத்துகிற பணத்தினாலே அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளை, என்னை பலப்படுத்துகிற என்னுடைய என்னுடைய சொந்த மூளை அறிவினாலே அப்படி சொல்லிடக்கூடாது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து. அப்போ இந்த அபிஷேகத்தினுடைய விசேஷம்தான் நான் இன்றைக்கு உங்களோடு தொடர்ந்து நான் பேசிக்கொண்டு வருகிறேன். ஒன்று, ஆண்டவருடைய கரத்தை நீங்க பார்ப்பீங்க, அதாவது அவருடைய வல்லமை, அவருடைய பிரசன்னத்தை பார்ப்பீங்க. இரண்டாவது, அவருடைய புயம் உங்களை பலப்படுத்திக்கிட்டே இருக்கும், உங்களை பலப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு பக்கம் பிசாசு பலவீனமான காரியங்களை நமக்கு சொல்லிக்கிட்டே இருப்பான். சில பலவீனப்படுத்துகிற ஆவி பைபிளில் இருக்குல்ல, பலவீனப்படுத்துகிற ஆவி. சில ஆவிகள் நம்மை பலவீனப்படுத்தும், சில தகவல்கள் நம்மை பலவீனப்படுத்தும், சில பிரச்சனைகள் வந்து நம்மை பலவீனப்படுத்தும். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் அபிஷேகத்தினால நீங்களும் நான் நிரம்பும் போது சொல்லுகிறார், கர்த்தருடைய பிள்ளை, என் என் புயம் அல்லவா உன்னை பலப்படுத்தும். இருபத்தி இரண்டாம் வசனம் வாசிக்கலாம்.
சத்துரு அவனை நெருக்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை.
ம் ம் கர்த்தருடைய பிள்ளைகளே, சத்துரு அவனை நெருங்குவதில்லை. ஒருவேளை எங்கேயாவது இருந்து சத்துரு பிளான் பண்ணுவான், ஏதாவது ஒன்று பண்ணலான்னு வைங்க. ஆனால் அவன் நம்மக்கிட்ட நெருங்கி வர முடியாது. ஒரு எல்லை வரை வரைக்கும் தான் வர முடியும். அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுடைய விசேஷம் என்னன்னு கேட்டால், சத்துரு அவங்களுடைய பாளையத்துக்குள்ளே, அவங்களுடைய எல்லைக்குள்ளே நுழைய முடியாது. ஏனென்றால் அவர் அக்கினி மதிலாய் இருந்து அக்கினியாய் பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால அவங்க வீட்டை சுற்றிலும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வாராக. கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வாரு. ஆனால் தான் ஆண்டவர் சொல்றாரு, சத்துரு அவனை நெருங்க முடியாது. சத்துருவின் போராட்டம் இருக்கும், அதான் அந்த தாக்கம் இருக்கும், அந்த தாக்கம் இருக்கும், அந்த தாக்கம் இருக்கும். அதாவது நல்ல கவனிங்க, மதுரையில் மழை பெஞ்சாலும், புரியுதா உங்களுக்கு? திருநெல்வேலியில் பயங்கர ஹெவி ரெயின் இருந்தாலும் அதனுடைய ஒரு ஒரு தாக்கத்தை சென்னையில் கூட பார்க்கலாம். கொஞ்சம் மேகமூட்டமாக, கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த கிளவுட்ஸ் எல்லாம் இருக்கும்போது அதனுடைய இதை தெரியும். அப்போது நம்ம தெரியும் அங்கே கர்த்தருடைய பிள்ளைகளை அதே போல தான் சில தாக்கங்கள் இருக்கலாம், ஆனால் உங்களை வீழ்த்த முடியாது. தாக்கம் வேற, வீழ்த்துதல் வேற, வீழ்ச்சி வேற. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்போ அபிஷேகத்தினால நீங்கள் ஆவியில நிரம்பி ஜெபிக்க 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 சத்துரு உங்க எல்லையில வர முடியாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. வசனத்துல வாசிக்கிறோம், சத்துரு அவனை நெருங்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்கவே முடியாது. நியாயக்கேட்டின் மகன். கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த நேரத்தில் இந்த செய்தி உங்கள் இருதயத்தில் அப்படியே பதிவதாக என்று நான் உங்களுக்காக ஜெபத்தோட பேசிக்கிட்டு வரேன்.